Hi friends, welcome to our channel. So இந்த வீடியோவில் ஒரு ஃபன்னான ஆக்ஷன் மூவி பற்றி தான் பார்க்க போகிறோம். So two thousand twenty three or two அந்த டைம் ரிலீஸ் ஆன ஷாட்கன் வெட்டிங் அப்படிங்கிற ஒரு மூவி. இந்த மூவியோட ஸ்டார்டிங்கில் ஒரு கப்பல் இருக்காங்க. அவங்க வெட்டிங் நடக்க போகுது. அதுக்கு நிறைய பேர் இன்வைட் பண்ணுறாங்க. ஒரு லாங்கான ஒரு ஐலாண்டில் ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐலாண்டுக்கு இன்வைட் பண்ணுறாங்க. அந்த ஐலாண்டில் எந்த ஃபோன்ஸ் எதுவுமே நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸோ அந்த இதே டைம் ஒரு குரூப் இந்த சுச்சுவேஷனை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த ஐலாண்டில் வரவங்களுக்கு வர செலிப்ரிட்டிஸ்லாம் நம்ம ஹாஸ்டேஜாக பிடிச்சி வச்சுட்டு நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வரும்போது திடீர்னு ஒரு பெரிய டீம் அங்கே இருக்கக்கூடிய எல்லா பீப்புள்ஸையுமே ஹாஸ்டேஜாக பிடிக்கிறாங்க. அந்த டைம் இந்த கப்பல் மட்டும் வேற ஒரு பிளேஸில் இருக்காங்க. ஸோ இவங்க ரிட்டர்ன் வரும்போது இங்கே நடக்கிற பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த இடத்துல சுற்றிட்டு இருக்காங்க. மற்ற எல்லாருமே ஹாஸ்டேஜாக பிடிச்சிட்டாங்க. ஸோ இவங்க எப்படி அந்த டீமை அண்ட் இவங்களோட ஃபேமிலி அண்ட் மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே ரெஸ்கியூ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஸ்டோரி. நிறைய ஃபன்னான எலிமெண்ட்ஸ் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.